Welcome to Salem's Kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நாட்டுக்கோழி சிக்கன் போட்டிருக்கேன், நாட்டுக்கோழி வறுவல் போட்டிருக்கேன். இது பிராய்லர் சிக்கனு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன், 2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய், கடுகு, சோம்பு. இது மசாலா வந்து நான் வீட்லேயே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் நல்லா அகலமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். இது சிக்கன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், அதுக்காக போடுறேன். இதில் அரிஞ்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எப்பயும் மட்டன் சிக்கன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து இனிச்ச மாதிரி இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் வதங்கிருச்சு. இதில் நம்ம இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறியை அலசி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விடுங்கப்பா. பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு இதுலேயே வேக வைக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் 2 தக்காளி பழம் பெருசாக எடுத்து வச்சுருக்கேன், அதை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுட்டோம். நல்லா இப்படி அழுத்தி விட்டுட்டு மூடி வச்சிருங்க ஒரு பிளேட்டை வச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம்.
மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.